ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் சோகமாக இருக்கிறதுக்கு டைம் கிடைக்காது, மற்றவங்கள வெறுக்கிறதுக்கெல்லாம் டைம் கிடைக்காது. உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்ட்டு ஹாப்பியாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்கள் ஃப்ரெண்டு லிட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக எங்கள் அம்மா அப்பா அக்காவெல்லாம் அனுப்பி வச்சுருக்கேன். ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு அனுப்பி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் போயிட்டுருக்காங்க. வழியில் எல்லாத்தையும் வீடியோ எடுங்க அப்படின்னு நான் தான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வீடியோ எடுத்திருக்காங்க. வழியில் நிறைய மங்கி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் தான் வீடியோ எடுத்திருக்காங்க.
அது சரி லிட்டி, நீ வர வர ரொம்ப அட்டகாசம் பண்ணுறியாமே, எப்போ பார்த்தாலும் பால் தயிருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கியாமே, என்ன விஷயம் இதெல்லாம்? நல்லா இருக்கா இதெல்லாம்? சும்மா பால் தயிருன்ட்டு கொடுத்துட்டு இருக்க முடியுமா உனக்கு?
அதுவா, நான் வளர்கிற பிள்ளைல்ல எனக்கு நிறைய தேவைப்படுது. இந்த சுப்பிரமணியம் ஓரவும் கிழடு கட்டிங்க, அதனால் அவங்களுக்கு எதுவும் தேவைப்படல. நான் வளர்கிற பிள்ளைல்ல, அதுக்கு தான் எனக்கு நிறைய பசிக்குது. அது புரிய மாட்டேங்குது அப்பா அம்மாவுக்கு.